பரவாயில்ல, கார்த்திகை ஆறு பேர் பேரோடு தெரியாத நீ எல்லாம் எதுக்கு வள்ளி வேஷம் போட்டு வர்றேன்னு உன்னை திட்டலாம் நிறைய வசனத்தை தயார் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா பரவாயில்ல, கார்த்திகை ஆறு பேர்ல மூணு பேர் பேரு அம்பா, துலா, மேகந்தி சொன்னியா? சரி, முதல் பெயர் அம்பா, இரண்டாவது துலா, நாலாவது மேகந்தி. அப்ப நடுவில் ஒருத்தி இருக்கிறாளே அவள் தான் மனம் கவர்ந்த நிதர்த்தினின்னு பேரு. மூணு வந்துருச்சா? அடுத்து அஞ்சு.
அஞ்சாவது பேர்
அஞ்சாவது யாருன்னா இருமா, நான் கேள்வி கேட்டா நீ ஏன் வாய புடுங்குறியா நீ?
அப்பர் கேந்தின்னு சொல்லி.
சரி, அப்ரகேந்தி, மேகந்தி, அப்ரகேந்தி, பரதகேந்தி என்று சொல்லக்கூடிய ஏன் தெரிஞ்சு தொலைத?
அபர்கேந்தி, ஆறு பேர்.
ஏன் ஆறையும் சொன்னா அவன் வாயிலுக்கு முத்து உதிர்ந்து கொட்டிருமா?
கேள்வியை கேட்டு உங்களுக்கு பதில் தெரியாம இருந்துச்சுன்னா நீங்க அதுக்கு நான் ஆளா?
விடு, விடு. மொத்தத்தில் தானே கார்த்திகை ஆறு பேரு.
ஆறு பேர்,
அப்ப இவர்கள் தான் முருகனை வளர்த்தார்கள், இவர்களுக்கு பெருமை கொடுக்க வேண்டும். அதை சொல்லாம நம்ம சக்தியினோ சிவனோ பெருமை இருக்கிறவர்களுக்கு பெருமை சேர்த்து எந்த புண்ணியமும் இல்லை. எப்படி உன் வளர்ப்பு தாய்க்கு பெருமை கொடுக்க நங்கை மீன் சொன்னியோ, எம்பெருமா முருகனுடைய வளர்ப்பு தாய்க்கு பெருமை கொடுக்கத்தான் உன்கிட்ட கேட்டேன்.
ஆறு கார்த்திகை பெண்கள்
கார்த்திகை ஆறு பேர் பேர் அம்பா, துலா, நிதர்த்தினி, மேகந்தி, அப்ரகேந்தி, வருதகேந்தி. இதுதான் கார்த்திகை ஆறுடைய பேர். ஆனா நீ என்ன கேட்டியே, முருகன் கூடவே, முருகன் கூடவேன்னா அங்க ரெண்டு விஷயம் இருக்கு.
பிறந்தவங்க யார் யாரு? அவர் பிறக்கும் போதே கூட சேர்ந்து பிறந்தவர் யார் யாரு?
அப்படி வச்சுக்க சார், இது நியாயம்.
ம்.